அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா. தமிழரசி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நத்தமேட்டில் படிக்கிறேன். ஔவையாரின் ஆத்திசூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என் எழுத்து இகலேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். ஔவையம் பேசேல். அக்கஞ் சுருக்கேல். கண்டு ஒன்று சொல்லேல். கண்போல் வளை. சனி நீராடு. ஞனம்பட உறை. இடம்பட வீடு எடேல். இணககம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர்செய். மண்பறித்து உண்ணேல். இயல்பு அலாதன செய்யேல். அரவம் ஆடேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செய்யேல். இளமையில் கள். காப்பது காப்பது மரபு. கெடு காப்பது விரதம். வ கிழமை படவாள். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொல் கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி. கொல் கவ்வை அகற்று. சக்கர நெறிநில். சான்றோர் இணைத்திரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அருந்தச் செய். சையெனத் திரியேல். சொல் சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தக்கோன் எனத் திரி. தானமது விரும்பேல். திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒத்துவாழ். தையல் சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன தொடரேல். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலைமையில் நிலையில் பிரியேல். நீர் விளையாடேல். அன் நுண்மை நுகரேல். நூல் பழக்கல். நெல் பயிர் விளை. தொடர்பட ஒழுகு. நேர்பட ஒழுகு. நைவினை நணுகேல். நொய்ய உரையேல். நோய்க்கு இடம் கொடேல். பழிப்பன பரவேல். பாம்போடு பகல் பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடுபெற பீடுபெற நில். புகழ் புகழ்ந்தா புகழ்ந்தாரைப் போற்றி வாழ். பூமி திருந்த உண். பெரியாரைத் பெரியாரைத் துணைக்கொள். பேதைமை அகற்று. பையலோடு இணங்கேல். பொருள்தனைப் போற்றி வாழ். போர்த்தொழில் செய்யேல். மனம். நன்றி.